அன்பான யூடியூப் நேயர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நல்ல செய்தி. அதாவது யூடியூப்பிலிருந்து 1000 வாட்சவர்ஸுக்கு உட்பட்டு, அதாவது மேலாக எங்களது யூடியூப் சேனல் பெற்றிருக்கிறது. மற்றும் 500 சப்ஸ்கிரைபருக்கு மேலாக பெற்றாலும் எங்களது யூடியூப் சேனல் இப்பொழுது கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரைபரை நெருங்கப் போகின்றது. 920 ஆக இருக்கின்றது. அதனால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பு என்னவென்றால், சூப்பர் thanks என்ற ஒரு பட்டன் கொடுத்திருக்கிறார்கள். அதை தாங்கள் டச் செய்து பூர்ணிமா பதிப்பகம் மற்றும் காவேரி பிரிண்டர் சார்பாக நாங்கள் வெளியிடக்கூடிய இலவச நூல்களுக்கு, அதாவது நாங்கள் இதுவரை பொதுமக்களுக்காக இந்த காவேரி பிரிண்டர்ஸ் பூர்ணிமா பதிப்பகம் சார்பாக கிட்டத்தட்ட 90 புத்தகங்கள் வெளியிட்டு வருகிறோம். அனைத்தையும் இலவசமாகவே கொடுக்கிறோம். அதில் மூட்டைசாமியை பற்றி, பாம்பாடி சித்தரை பற்றி, சித்தர்களை பற்றி புஸ்தகம் மட்டும் 50 ஆகும். மற்ற திருக்கோவில்கள் புஸ்தகங்கள், பாத யாத்திரை புஸ்தகங்கள் என்று 44 புஸ்தகங்கள், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், வைத்தியம் என்று கொடுத்து வருகிறோம். ஆதலால் தாங்கள் எங்களது யூடியூப் வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றால் சூப்பர் thanks பட்டனை டச் செய்து எங்களுக்கு பணம் ஏதாவது டொனேட் செய்தால் நாங்கள் புத்தக வெளியீடு செய்வதற்கு பேருதவியாக இருக்கும் என்று இதன் சார்பாக பூர்ணிமா பதிப்பகம் சார்பாகவும் இந்த யூடியூப் சார்பாகவும் கவிஞர் பூர்ணிமா கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.